தேனி கலெக்டர் அலுவலகம் முன் 16ஆம் தேதி பகல் 12:30 மணி அளவில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட தையல் கலைஞர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட தையல் கலைஞர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் காமுத்துரை தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட நிர்வாகிகள் பாண்டி, ஜெயபிரகாஷ், ரூபி சித்ரா, ராணி, ராமலிங்கம், பாலசுப்பிரமணி, சுசீலா, நாகராஜ், முத்துமணி உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க ஆர்ப்பாட்டத்தில் நலவாரிய பண பலன்களை இரட்டிப்பாக்கி உடனடியாக கிடைக்க செய்திட வலியுறுத்தியும் நல வாரியத்தில் பதிவு செய்த அனைவருக்கும் இலவச தையல் இயந்திரம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் 55 வயது பெண் தையல் தொழிலாளிக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும் அனைத்து தையல் தொழிலாளர்களுக்கும் மாத ஓய்வூதியம் 3000 வழங்க வேண்டும் என்றும் கடை வீடு சார்ந்த தையல் தொழில் செய்பவர்களுக்கு இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தையல் கலைஞர்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் சண்முகம் உள்ளிட்டோர் கோரிக்கை விளக்க உரையாற்றினர்.
சிஐடியு செயலாளர் சிஐடியு
தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுவாகவும் வழங்கினர்.